மத்திய பட்ஜெட்டில் கேரளத்தை அவகணித்ததை கண்டித்து சிபிஎம் தலைமையில் கட்டப்பனை தலைமை தபால் நிலையத்திற்கு முன்பு நடத்தப்படும் முற்றுகை போராட்டத்திற்கு முன்னோடியாக மூணார் ஏரியா கமிட்டியின் தலைமையில் விளம்பர நடைப்பயணம் தொடங்கியது. கோவிலூரிலிருந்து தொடங்கிய நடைப்பயணம் சிபிஎம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் KV Sasi துவக்கி வைத்தார். மத்திய அரசின் பட்ஜெட்டில் கேரள மாநிலத்தை புறக்கணித்ததை கண்டித்தும், கல்வித்துறையிலுள்ள அதிகாரத்தை நீக்கி காவிமயமாக்குவதை எதிர்த்தும், இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்ட வயநாடு மாவட்டத்திற்கு எந்தவித சிறப்பு பேக்கேஜும் அனுமதிக்காததை கண்டித்தும் சிபிஎம் தலைமையில் பிப்ரவரி 25ஆம் தேதி கட்டப்பனை தபால் நிலையம் முன்பு முற்றுகை போராட்டம் நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னோடியாக மூணார் ஏரியா கமிட்டியின் தலைமையில் விளம்பர நடைப்பயணம் நடத்தப்படுகிறது. காலை கோவிலூரில் தொடங்கிய நடைப்பயணத்தை சிபிஐஎம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் KV Sasi துவக்கி வைத்தார்.
ആ എയിംസ് ആശുപത്രി തുടങ്ങുന്നതിനാവശ്യമായ 400 ഏക്കർ ഭൂമി കേരള ഗവൺമെന്റ് എടുത്തിട്ടുണ്ട്. പക്ഷേ എയിംസ് ആശുപത്രിയും കേന്ദ്ര ഗവൺമെന്റ് കേരളത്തിന് നിഷേധിക്കുകയാണ്. ഇത് മാത്രമല്ല, കേരളം 65 ലക്ഷം
CPIM Munnar area செயலாளர் ஆர் ஈஸ்வரன் ஜாதா கேப்டனாகவும், சுசீலா ஆனந்த் வைஸ் கேப்டனாகவும், கே விஜயன் மேனேஜராகவும் உள்ள ஜாதா நடத்தப்படுகிறது. ஜாதாவில் M Lakshmanan, advocate A Raja MLA, VO Shaji, A Rajendran போன்றவர்கள் ஜாதா உறுப்பினர்களாக உள்ளனர். News bureau, Munnar.